புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தை மிகுந்த சிறப்பான முறையில் கொண்டு செல்வதற்கு குழந்தைகளுக்கு முதல் முதலிலே வந்து வீட்டுக்கு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு முட்டை என்று வாரத்துக்கு 5 முட்டைகள் வழங்கியிருக்கிற ஒரு பெரிய தந்தையாக அவர் கருதப்படுகிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கின்ற சத்துணவு ஊழியர்களுடைய குடும்பம் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக ஊதிய முரண்பாடுகளை களைகின்ற பொழுது சத்துணவு ஊழியர்களுக்கும் ஊதிய முரண்பாடுகள் ஒப்பந்தத்தின் போது அவர்களுக்கும் பங்கிட்டு அவர்களையும் ஊதிய முரண்பாட்டிலே சேர்த்து ஊதியத்தை வழங்கிய ஒரு ஒப்பற்ற தலைவர். அதனால் இன்றைக்கு சத்துணவு ஊழியர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 தொடுகின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாத ஓய்வு பெறுகின்ற சத்துணவு ஊழியர்களை அவர்களுடைய குடும்ப பென்ஷன் பெறுவதற்கான ஏற்பாட்டத்தை செய்தவரும் அவர்தான். வள்ளுவர் கோட்டத்திலே நடந்த மாநாட்டிலே கூட சத்துணவு திட்டத்திலே பணியாற்றுகின்ற ஊழியருடைய குடும்பத்தை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக குடும்ப பாதுகாப்பு திட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல குடும்ப சத்துணவு திட்டத்திலே பணி செய்து கொண்டிருக்கின்ற ஊழியர்களுக்கு சனி ஞாயிறு விடுமுறை இல்லாத காலத்தில் கூட விடுமுறையை வழங்கிய ஒரு தலைவர். மேலும் அந்த ஓய்வு பெற்ற ஊழியர்கள், ஆயாக்கள், சமையலர்களுக்கெல்லாம் 55 வயது இன்றைக்கு 58 வயதாக உயர்த்தியும் இன்றைக்கு அவரை 60ஆக உயர்த்தி கொடுத்த பெரிய மாபெரும் தலைவராக முத்தமிழர் இருக்கிறார்கள். அவருடைய வழியிலே வருகின்ற, அவர் வழியிலே வந்த கலைஞருடைய வழியிலே வந்த ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு சத்துணவு ஊழியர்களுக்கு எண்ணற்ற கோரிக்கைகள் செய்து தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுக்க இன்றைக்கு வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் சத்துணவு ஊழியர்கள் அனைவரும் நாங்கள் அவருக்கு ஆதரவாக செயல்படுவோம். அதே நேரத்தில் காலி பணியிடங்களை அவர் நிரப்பிக் கொடுப்பதன் மூலமாகவும் இருக்கின்ற பணிகள் சுமையை நீக்குவதற்காக தமிழகத்தில் இருக்கின்ற 60,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்களை அவர் நிரப்பிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும், வர இருக்கின்ற ஓய்வு பெற்ற லட்சக்கணக்கான சத்துணவு ஊழியருடைய வாழ்வு நலம் பெற வேண்டும் என்பதற்காக அவருடைய வாழ்க்கை தரத்தை மாதத்திற்கு 2000 ரூபாய் என்பதை உயர்த்தி குறைந்திருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய இந்த நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து கொடுத்து அதில் அவர் கலந்து கொண்டு உதயநிதி உள்ளிட்ட தலைவர்களும் கலந்து கொண்டு எங்களை லட்சக்கணக்கான சத்துணவுடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றுவதற்கு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்த வேண்டும். நாங்கள் அவருக்காக அவருடைய நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அவர் எங்களுடைய வாழ்விலே ஒளியேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வாழ்வு கொடுத்தால் நிச்சயமாக சத்துணவுடைய லட்சக்கணக்கான வாக்கு வங்கி இன்றைக்கு டாக்டர் முதல்வருடைய மகன அன்பு மகனான ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதிக்கும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி தோழர்களே.